எங்க அப்பா இருக்கிற வரையிலும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்ப செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஐயா கலைஞர் அவர்கள் கொடுத்த 3 லட்சம் காசையுமே வேற இரட்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதுலயும் நீங்க உங்க காசு சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க. ஐயா கலைஞர் அவர்கள் 10.5 கொடுத்தாரு, நம்மளுக்கு வந்து இது இலவச இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதையுமே நீங்க கொச்சப்படுத்தி தான் பேசுறீங்க. அதை விட்டுட்டு ஜெயலலிதா அம்மாவை ஏடிஎம்கே ஆட்சி எல்லாரையும் தூக்கி வச்சு பேசுறீங்க. அந்த தியாகிகளை சுட்டு கொன்னது ஏடிஎம்கே ஆட்சி, எம்ஜிஆர் அவர்கள் இருக்குள்ள சுட்டு கொன்னாங்க. அவங்கள தூக்கி வச்சு பேசுறீங்க, இவங்களை நீங்க வந்து மட்டப்படுத்தி பேசுறீங்க. இவங்களுக்கு செஞ்சவங்கள செஞ்சவங்க தான் சொல்றோம். இப்ப அந்த தியாகிகள் விழுப்புரத்துல இது மணிமண்டபம் திறந்திருக்காங்க 27 குடும்பத்துக்கு. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குடும்பத்துல கூப்பிட்டு வச்சுதான் திறந்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு நீங்க அவங்களை கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, ஏன் கூப்பிடல நீங்க?
நாங்க என்ன கேக்குறோம், நேத்தி நடந்த மாநாட்டுல ஐயா வந்து ஒரு 13 தீர்மானம் கொடுத்தாரு. 13 தீர்மானம் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாம் படிச்சாங்க. ஆனா படிச்ச தீர்மானம் எல்லாம் இந்த 10.5 ஒட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒட்டியே தான் நேத்தி இருந்த தீர்மானங்கள் அனைத்துமே இருந்தது. ஆனா அந்த தீர்மானங்களை யாரை பார்த்து கேக்குறாங்க ஐயா அவர்கள்? ஏன்னா சில நாட்கள் முன்னாடி வந்து மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது, அது எடுத்தா சரியா இருக்காது, நாங்க தான் எடுத்து அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப கர்நாடகால எடுத்துட்டாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்கனாலுமே எல்லாத்தையுமே ஒண்ணு கேஸ் போட்டிருக்காங்க, இல்ல ஸ்டே வாங்கியிருக்காங்க. சரியான முறையில நாங்க தான் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அன்புமணி அவர்களோ இல்ல ராமதாஸ் ஐயா அவர்களோ என்ன பண்ணணும்னா, மத்திய அரசை பார்த்து நீங்க எப்ப எடுக்க போறீங்க, எப்ப டேட்டாவை ரிலீஸ் பண்ண போறீங்கன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இப்ப இருக்க ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை பார்த்து நீங்க ஏன் எடுக்கலன்னு கேக்குறீங்க. நான் அதே மாதிரி ஐயா அவர்கள் என்ன கேக்குறாரு, உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசணுமா அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு. நேத்தி மாநாட்டுல வந்து ஐயா தம்பி ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுக்கணும்ன்றாரு. நான் என்ன கேக்குறேன், இப்ப இருக்க கரண்ட் சிஎம் பார்த்து அவங்க கிட்ட இடஒதுக்கீடு கேட்காம நீங்க யார்கிட்ட ட்ரம்ப் கிட்ட போய் கேட்பீங்களா? யார் கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அதே மாதிரி மத்திய அரசு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மத்திய அரசுக்கு அழுத்தத்தை எந்த விதத்துல கொடுக்கணுமோ அந்த விதத்துல அழுத்தத்தை கொடுக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கொலாபரேட் ஆகி கொலைட் ஆகி நீங்க போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கலாம். அதை விட்டுட்டு இவங்க தான் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தவறான முறையை வந்து என் மக்கள் வந்து திசை திருப்புறீங்க. இந்த மக்கள் நேத்தி வந்த மக்கள் அங்க வந்து ஒரு வன்னியர் குடும்ப விழாவை தான் வந்து பார்த்தாங்க. ஒரு குடும்ப விழா நடத்துறோம், யூஸ்வலா எல்லா வருஷமும் அது குடும்ப விழான்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா நேத்தி நடந்தது வந்து வன்னியர் மக்களுக்கான குடும்ப விழாவா இல்ல ஐயா ராமதாஸ் அவர்களோட குடும்ப விழாவான்னு தெரியல. அவரை பத்தின ஏவி ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சு, அவர் பையனை பத்தின ஒரு ஏவி ஒரு 20 நிமிஷம் ஓடிச்சு, திருப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தியாகத்தையே ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. மக்களுக்கு என்ன தேவை, என்ன இப்ப வன்னியர் மக்கள் எந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க, டேட்டாஸ் படி நம்மளோட அசம்பிளில சட்டசபையில ரிலீஸ் ஆன டேட்டா படி 70% வன்னியர் மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல இருக்காங்க. நீங்க கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 35ல இருந்து 40 ஆண்டுகள் ஆகுது. இந்த 40 ஆண்டுகள இந்த வன்னியர் மக்கள் எப்படி இன்னும் வளர்ச்சி பாதைக்கு போகாம இன்னும் எப்படி அடித்தட்டு நிலையிலே இருக்காங்க, அதை பத்தி பேசல. நான் இதை செஞ்சேன், நான் வந்து இதை பண்ணேன், இந்த இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன், அதை வாங்கி கொடுத்தேன், ஏன் இந்த இடஒதுக்கீடு ஐயானால வாங்கி தர முடியல? 10.5ன்னு ஒரு நாடகம் ஆடி நீங்களும் எடப்பாடி அவர்களும், எடப்பாடி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி தொகுதியில 8000 வாக்கு வித்தியாசம், 8000 வாக்கு கம்மியாச்சு அவருக்கு.
எங்க அவர் தோத்துற போறாருன்ற ஒரு அச்சத்துல வந்து அவர் இந்த வன்னியர் மக்களை சூழ்ச்சியில அவரும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து 10.5ன்னு ஒரு நாடகத்தை நாடி, நான் என்ன கேக்குறேன், அந்த 10.5 வாங்கி கொடுத்தேன்னு சொல்றீங்களா, அதை சரியான முறையில வாங்கி கொடுத்தீங்களா? சரியான முறையில வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு எதனால வந்து 10.5க்கு தடை வாங்குறாங்க? தடை வாங்கியிருக்க முடியாதுல்ல. அன்னைக்கு 10.5 வாங்கி கொடுத்த எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு 2021ல வாங்கினாரு, 25 ஆயிடுச்சு. இன்னைக்கு 5 வருஷமா ஒரு இடத்துல கூட எடப்பாடி அவர்கள் அதை பத்தி வாயை திறந்து பேசுறேன், நான் கொடுத்த சரியான முறையில் தான் கொடுத்தேன், ஏன் வந்து இப்ப இருக்க கவர்மெண்டோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டோ ஏன் இதுக்கு வந்து ஒழுங்கான சொல்யூஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி இன்டர்வியூர் கூட ஆகல, இன்டர்வியூனரா கூட போல இன்னும் அந்த கேஸ்ல, அந்த கேஸ் அப்படியே தான் கிடக்கு. எடப்பாடி அவர்கள் அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. இப்ப எலெக்ஷன் வந்துருச்சா திருப்ப ராமதாஸ் அவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்க 2 பேரும் சேர்ந்து தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லி மறுபடியும் இந்த மக்களை ஏமாத்துறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து இந்த மக்களை ஏமாத்துற வேலைகளை மட்டுமே அன்புமணி அவர்கள், எடப்பாடி அவர்கள் இப்படியே செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இப்ப நடந்த இடைத்தேர்தல் இருக்கு, விக்கிரவாண்டியில் நடந்த இடைத்தேர்தல்ல அண்ணாமலை அவர்கள் வந்து வன்னியர் பாட்டாளி மக்கள் கட்சியோட கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றாரு. இதுல வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு முரண் வருது. எப்படி அண்ணாமலை எப்படி வந்து அனௌன்ஸ் பண்ண முடியும், அவருக்கும் இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்னு அவர் கேட்கிறாரு. ராமதாஸ் அவர்களுக்கு பிஜேபி கூட கூட்டணி போறதுக்கு பிடிக்கல, அன்புமணி அவர்களுக்கு ஏடிஎம்கே கூட கூட்டணி போறது பிடிக்கல. இவங்க 2 பேருக்குள்ள இருக்க முரண் நம்ம ரீசெண்டா பாத்திருப்போம். 2-3 மாநாட்டுல மீட்டிங்ஸ்லயே வந்து 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. எல்லா மாநாட்டிலுமே வந்து இளைஞரணி தலைவர்னு ஒருத்தர் பேசாம எதிர்க்கு இருந்ததே கிடையாதுங்க. எங்க மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் நடந்த 2000ல இருந்து 2013 வரைக்கும் நடத்தின அத்தனை மாநாட்டிலுமே இளைஞரணி தலைவர்னு ஒருத்தர் பேசுவார். அன்புமணி தான் அதை பேசிட்டு இருந்தார். 2004ல இருந்து அன்புமணி அவர்கள் தான் பேசினாரு. அந்த இடத்த அவர் விட்டு கொடுக்கல. நேற்று நடந்த மாநாட்டுல எங்க இளைஞரணி தலைவர், எங்க ஒரு கட்சியோட இளைஞரணி தலைவரே இல்லாம மாநாடு நடத்துறீங்க. 2 நாள் முன்னாடி மாநாடுக்கு 2 நாள் முன்னாடி பூத்தாழ் முறை என்ன சொல்றாரு, நான் இல்லாம எப்படி மாநாடு நடத்துவாங்க, எனக்கு சரியான முறையில வந்து எனக்கு அழைப்பே கொடுக்கல அப்படின்றாரு. எதுவுமே சரியா பண்ணாம நீங்க உங்க குடும்பம், உங்க ஸ்டேஜ்ல பார்த்தா உங்க பொண்ணுங்க 3 பொண்ணுங்க நிக்கிறாங்க, நீங்க நிக்கிறீங்க, உங்க குடும்பம் முன்வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க. இந்த கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க அப்ப யாரு? இந்த குடும்பம், உங்க பொண்ணு, பேத்தி, பேரன் இவங்களாம் தான் தியாகம் பண்ணாங்களா? இந்த கட்சிக்காக உழைச்சவங்க எல்லாருக்கும் படத்தை மட்டும் போட்டு காமிச்சு விட்டுருவீங்க. பதவின்னு வந்தா தலைவர் பதவி நீங்க எடுத்துப்பீங்க, எம்பி சீட் வந்தா எம்பி சீட் நீங்க எடுத்துப்பீங்க, உங்க மனைவிக்கு எம்பி சீட்டு கொடுப்பீங்க. இதே மாதிரி இது குடும்ப கட்சினா குடும்ப கட்சின்னு மாத்திட்டு போயிடுங்க. எதுக்கு இந்த மக்களை ஏமாத்துறீங்க?
அதே போல சௌமியா அம்மா அவர்கள் ஆயிரம் காலத்தாலோட வாட்டர் ட்ரீ உங்க சொந்த அறக்கட்டளை, அதுல போய் நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையை மாத்தி வச்சிருக்கீங்களே, எப்படி அதை மாத்தி வச்சிருக்கீங்க? அப்பா இருக்கிறவர்களையும் ஒவ்வொரு மக்கள்கிட்டயும் ஒரு பொடி மண்ணும் செங்கலும் வாங்கி அவங்க கட்டினது, மக்கள் கட்டின காலேஜ் அது. அதுல எப்படி நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையும் போட்டிருக்கீங்க? அது பத்தாததுக்கு 3 லட்சம் டொனேஷன் கேக்குறீங்க. உங்ககிட்ட 3 லட்சம் கொடுத்து நாங்க டொனேஷன் வாங்கி படிக்கிறது, நாங்க பிரைவேட் காலேஜ்லயே படிச்சுட்டு போயிடுவோம்ல. இந்த நீங்க சொல்றீங்க 10.5க்கு நான் சிஎம் ஆனா சர்வே எடுப்பேன், அதை எடுப்பேன்னு அவ்வளவு சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க பண்ணவே தேவையில்லை. இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன 5 வருஷம் ஆயிடுச்சு அவர் இருந்து, 6 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, என்ன பண்ணிட்டீங்க? அறக்கட்டளை பேரு மாத்தி 3 லட்சம் டொனேஷன் வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. எந்த ஒரு வன்னியரோட மக்கள் யாருக்குமே வந்து இலவச கல்வி அறக்கட்டளை கிடைக்கிறதே இல்லை. ஆனா மேடை மேடையா பேசிட்டு இருக்கீங்க நீங்க. இலவசமா நாங்க கல்வி கொடுக்கணும்னு பேசுறோம், கல்வி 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 கல்வின்னு தான் நேற்று ஃபுல்லா நீங்க பேசுனீங்க. ஆனா உங்க காலேஜ்ல நீங்க கல்வி அறக்கட்டளை கொடுக்கலாம்ல, நீங்க கல்வி அறக்கட்டளை இருக்குது சொந்தமா, அதுல ஏன் நீங்க அப்படி மாத்துனீங்க? நேத்தி ஒரே ஒரு மாநாடு தான் நடத்தினாரு.
ஒரு மாநாடு நடந்ததுக்கே அவர் வந்து நாக்கு தள்ளிடுச்சு போல அவருக்கு. இங்க இருந்து நடக்கிறாரு, சுத்தி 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 ஓடுறாரு. இத்தனை வருஷமா 1 இல்ல 2 இல்ல 12 மாநாடு கிட்டத்தட்ட எங்க அப்பா நடத்தினாரு. இவரை மாதிரி நடத்தல. எங்க அப்பா மாநாடு நடத்த மிக பிரம்மாண்டமா போட்டு செட்டு முதற்கொண்டு மிக பிரம்மாண்டமா போட்டு அத்தனை கோடி மக்களை வர வைப்பாங்க. வர வச்சு அவரு அலைஞ்சார். நீங்க வீட்டு உள்ள இருந்துட்டு நீங்க நல்லா காசு சம்பாரிச்சீங்க. இப்ப நீங்க ஓடி நீங்க வந்து பையன் வந்து அப்பா கிட்ட காமிக்கிறாரு கூட்டத்தை, அவ்வளவுதான். இது மக்களுக்கான இது கூட்டமே கிடையாது. நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட எனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க காமிக்கிறீங்க. அவரு என்ன பண்றாரு? ஒண்ணுமே இல்ல. அவர் வந்து அவரு ராமதாஸ் ஐயா என்ன சொல்றாரு, 4-5 போன் வச்சுட்டு நீங்க பேசுறீங்க, காக்கா பிடிக்காதீங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. யார பேசுறாரு? அன்புமணி ஐயாவை தானே பேசுறாரு. நீங்க பண்ற தப்ப அவரே எடுத்து சொல்றாரு. நீங்க வந்து வீட்லயே இருந்து உட்காந்துக்கிட்டே நீங்க அரசியல் பண்ணா ஒண்ணும் பண்ணிட முடியாது, ரோடு ரோடா அலையணும், ஊர் ஊரா போகணும் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு அவர். ஆனா சொந்த முகுந்தன் உங்க சொந்த தங்கச்சி பையன் தான், அந்த பையன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ஐயாவே பேசுறாரு, இவ்வளவு பிரச்சனை பண்றாரு. நீங்க நாட்டுல இருக்க நம்ம வன்னியர் சமுதாய மக்கள் வளரணும்னு நீங்க எப்படி நினைப்பீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க நீங்க.
நான் என்ன கேட்கிறேன், அன்புமணி அவர்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நேற்று கேட்டாரு. நாங்க ஒரு வாய்ப்பு தரோம் அன்புமணி அவர்களுக்கு. வன்னியர் கல்வி அறக்கட்டளை 87 போராட்டத்துக்கு அப்புறம் 2000க்கு அப்புறம் ஆரம்பிச்ச வன்னியர் கல்வி அறக்கட்டளை ஒரு ஒரு வன்னியர் மக்களும் கடைக்கோடி வன்னியர் மக்களும் அதுல வந்து அவங்களோட பங்கீடு இருக்கு. அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் கையில தான் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 20,000 கோடி சொத்து இருக்கு. ஒரு 300 மாணவர்கள்ல இருந்து 400 மாணவர்கள் படிப்பாங்க. அவங்களுக்கு ஏன் இலவச கல்வி கொடுக்க முடியல? ராமதாஸ் அவர்களும் anbumani ramadoss அவர்கள் இது ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையில் இலவச கல்வின்னு கொடுக்கலாம்ல. மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்த வரைக்கும் அது இலவச கல்வி அறக்கட்டளையா தான் இருந்தது. அவர் மறைவுக்கு அப்புறம் அது பேர் மாத்தப்பட்டுச்சு, ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை பேர் மாத்தப்பட்டாங்க. நேத்து சௌமியா அவர்கள் வந்து அதை கேட்கறாங்க, ஆயிரங்காணி ஆள வந்தாரோட இடத்துல வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கு, அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஆயிரங்காணி ஆள வந்தாரோட பேரை வைக்கலாம்னு. சொந்த கல்வி அறக்கட்டளையில இந்த மக்களோட கல்வி அறக்கட்டளையில பேரை நீங்க திருடி மாத்திக்கிட்டீங்க. இது எப்படி உங்களுக்கு வந்து கூச்சமா இல்லையா? இது மத்தவங்களை பார்த்து கேட்கறதுக்கு நம்ம முதுகுல இருக்க அழுக்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நான் என்ன சொல்றேன், 10.5 ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு இதை பத்தி மட்டுமே தான் நேற்று பேசினாங்க. இடஒதுக்கீடு கண்டிப்பா தேவை. இடஒதுக்கீடு கொடுக்குறேன், ஐ மீன் ரிசர்வேஷன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன்னு சொல்லி ஆளுங்கட்சி சொல்லியிருக்கு, மத்திய அரசு சொல்லியிருக்கு. அதுக்கு என்ன அழுத்தம் கொடுக்கணுமோ அதை சொல்லணும். அதையும் விட்டுட்டாங்க. கலைஞர் அவர்கள் வந்து ஏமாத்திட்டாங்க, ஜெயலலிதா அம்மையார் வந்து சரியான முறையில வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கலைஞர் அவர்கள் தான் 3 லட்சம் வந்து இழப்பீடு தொகை கொடுத்தாங்க. இன்னைய வரைக்கும் கலைஞர் அவர்கள் தான் பென்ஷன் கொடுக்கிறாரு. அந்த 25 தாய்கள் குடும்பத்துக்கு பென்ஷன் கொடுக்கறது கலைஞர் அவர்கள் தான். கலைஞர் அவர்கள் கொடுத்த பென்ஷன் தான் இன்னைய வரைக்கும் இருக்கு. அதை வந்து எங்கேயுமே நீங்க சொல்லவே இல்லையே. இன்னைக்கு செஞ்சாங்கன்னு சொல்றதை நாங்க செஞ்சோம் சொல்றோம். 10.5 எடப்பாடி அவர்கள் கொடுத்தாரு. அது சரியான முறையில் கொடுத்திருந்தா நாங்களும் பயன்பட்டிருப்போம். இன்னைக்கு 5 வருஷம் எவ்வளவு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்துருச்சு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்துருச்சு, எல்லாத்துலயும் என் மக்கள் உள்ள போயிருப்பான். நீட் தேர்வு வந்துச்சு, எல்லாத்துலயும் என்னோட மாணவர்கள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஆயிருப்பான். யாருனாலுமே எதுவுமே உள்ள போக முடியலையே. ரிசர்வேஷன் அப்படியே தடைப்பட்டு கிடைக்க. இது உங்க ரெண்டு பேரோட சூழ்ச்சினால இதை மறைக்கிறதுக்கு நீங்க மத்தவங்க மேல வந்து பழிய போட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து கூப்பிட்டாங்க. அது கூப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, ரோட்ல போறோம் யாரோ வந்து என்ன கூப்பிட்டா நான் எங்க போறது அப்படின்ட்டாங்க. நாங்க ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி திருமாவளவன் வாங்க, நாங்க வந்து ஏன்னா இந்த சமுதாயமும் வன்னியர் மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் வந்து ஒரு பிரிவினை அரசியலை உண்டாக்குனதே ராமதாஸ் அவர்கள் தான். அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க போய் இப்ப அவரை சந்திச்சு நாங்க ஒரு மாநாட்டுக்கோ இல்ல மீட்டிங்கோ கூப்பிடுறோம்னா உடனே வந்து இவங்க எல்லாம் காக்கை வன்னியர்கள், இவங்க எல்லாம் வந்து வன்னியர் இன துரோகிகள் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. இந்த பிரிவினை அரசியலை இன்னும் ராமதாஸ் அவர்கள் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதே செஞ்சுக்கிட்டு இருப்பாரு? ஏன் இந்த மக்கள் என்ன ஏமாத்துறாரு? அவர் வச்சிருக்க கல்வி அறக்கட்டளையில எதுக்காக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து கவர்மெண்ட்டுக்கே வந்து பட்ஜெட் கொடுக்குறாரு, நிழல் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்றாரு ராமதாஸ் அவர்கள். இதே மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து இதுல இத்தனை இத்தனை மாணவர்களுக்கு வந்து நாங்க இலவசமா கல்வி கொடுக்குறோம்னு சொல்லலாம். நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு மட்டுமே இருக்க பதவியை கொடுக்குறீங்க, இருக்க அதிகாரத்தை கொடுக்குறீங்க, இருக்க சீட்டு எம்பி சீட்ல இருந்து எம்எல்ஏ சீட்டு எல்லாமே உங்க குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்குறீங்க. இந்த 25 தியாகிகள் இருக்க குடும்பத்துல யாருக்கா ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சீட்டை கொடுக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வெறும் உங்க குடும்ப அரசியலாவே பண்றதுக்கு என் மக்களை ஏன் இன்னும் ஏமாத்துறீங்க? மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்துற மாதிரி ஒரு மாநாடு நேற்று நடத்தீங்க. என் மக்கள் வந்து நேற்று அவங்க வீட்டுல இருந்த அண்டா குண்டா நகையெல்லாம் வித்துட்டு தான் எல்லாம் வந்திருப்பான். வித்துட்டு வந்து பார்த்த அந்த ஏவி வீடியோவையும் உங்களோட படத்தை பாக்குறதுக்கு அது வீட்லயே உட்காந்து பாத்துருக்கலாமே. மக்களை வா வா வான்னு கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் வர வச்சு நேற்று ஒரு நாள் பொழப்பு போச்சு, ஒரு நாள் சம்பளம் போச்சு, எல்லாம் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. என் மக்கள் இன்னும் முன்னேற்றமே அடையல. 40 ஆண்டுகளா நீங்க முன்னேறிட்டீங்க. நான் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பைசா கூட இல்ல. நான் ராமதாஸ் அவர்கள் சொன்னார், இன்னைக்கு எல்லாம் சொகுசுக்காரில் வராங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒரு பைசா இல்ல, வெறும் 3 ரூபாய் டாக்டர் நேற்று அவரே சொல்றாரு. 3 ரூபாய் போட்டு எவ்வளவுங்க சம்பாதிப்பீங்க நீங்க? 3 ரூபாய்க்கு ஊசி போட்டு எவ்வளவு சம்பாதிப்பீங்க? இன்னைக்கு அன்புமணி அவர்கள்ட்ட இல்லாத கார் இல்ல, சொகுசு பங்களா வச்சிருக்காரு, பனியூர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, டி நகர்ல ஒரு பங்களா வச்சிருக்காரு, கப்பல் வச்சிருக்காரு, இன்னும் என்னென்னமோ இருக்கு அவர்கிட்ட. இதெல்லாம் எங்க இருந்து சம்பாதிச்சீங்க? இது ராமதாஸ் அவர்கள் நேற்று அதை தான் கேட்கிறாரு. நீங்க சொகுசா இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, 4 போன் வச்சுட்டு அரசியல் பண்றீங்க, நீங்க எல்லாம் தேவையில்ல, உங்க கணக்க முடிப்புன்னு. அப்பா புள்ள இருக்க சண்டையை இன்னும் எத்தனை மாசம் இப்படியே இழுத்துட்டு போய் இந்த மக்கள் இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால என் மக்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? இந்த மாநாடுனால என் மக்களுக்கு என்ன ஒரு முன்னேற்றம் கிடைச்சது? இல்ல என்ன சமுதாய ரீதியா இல்ல அரசியல் ரீதியில என்ன அங்கீகாரம் கிடைச்சது? ஒண்ணு கிடையாது.
யாராச்சும் ஒருத்தங்களாவது அங்க வந்து எழுச்சியா நீங்க முதல்ல பேசுனீங்களா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்பா இருந்தப்ப அவரு வரலாறு மொத்தத்தையும் அவரா பேசுவாரு, ஏவி போட்டு காமிக்க மாட்டார். அப்படி இருக்குள்ள நீங்க யாருமே அங்க எழுச்சியாவே பேசல. நீங்க எந்த இடத்துலயுமே முதல்ல அன்புமணி ஐயா ஸ்டார்டிங்ல பேசவே இல்லை. அப்பா இருக்குள்ள பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. அங்க மக்கள்ல வந்து பொறுமையா இருக்க சொல்லி எல்லாமே அவரு தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா நீங்க ஏன் பேசல? உங்க மேல கேஸ் விழும் போகாதுன்னு பயந்தீங்க. இத்தனை நாள் எங்க அப்பா இருந்தாரு, கோர்ட்டு கேஸ் வாங்கினாரு, கேஸ் இருந்தா பெயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு இஷ்டத்துக்கு வாங்கினாரு. நீங்க நல்லா சொகுசா இருந்தீங்க. கேஸுக்கு பயந்து நீங்க எந்த இடத்துலயும் பேசாம இருந்துட்டீங்க. உங்க வாயாலே நீங்க ஒரு உண்மையை சொன்னீங்க. என்னது, மாவீரன் இருந்திருந்தா இதை விட பிரம்மாண்டமா செட்டு போட்டிருப்பாரு, அவர் இருந்திருந்தா நான் ஒரு மூலையில உட்கார்ந்திருப்பேன், நான் இப்படி வந்து அலையணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு நீங்களாவே ஒத்துக்கிட்டீங்க. அப்ப நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுதானே பண்றீங்க. நான் கூட நினைச்சேன் நேத்தி மாநாட்டுல வன்னியர் அறக்கட்டளை பத்தி பேசுவீங்க, மக்களுக்கு கொடுப்பீங்க, மக்களுக்கு நாங்க ஃப்ரீயா படிப்பு சொல்லி கல்வி தரோம் அப்படின்னு உங்க அறக்கட்டையில நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்வீங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான எதுவுமே எந்த பேச்சுமே நீங்க பேசல. அப்பா புள்ள சண்டையை தான் நீங்க அந்த இடத்துல பேசுனீங்க தவிர வேற அப்பாவை பத்தி வரலாறு ஃபுல்லா போட்டீங்க உங்க அப்பாவை பத்தி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உங்க பையனை பத்தி ஃபுல் வரலாறு நீங்க போட்டீங்க. அதையே தான் திரும்ப நீங்க பேசுனீங்க, வேற எதுவும் நீங்க பண்ணல.
மேடம், நீங்க அடுத்த கட்டமா என்ன மேடம் பண்ண போறீங்க?
நாங்க சமுதாய மக்களை நோக்கி பயணிச்சு நாங்க எங்க மக்கள் கிட்ட இது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி எங்க மக்களோட ஒற்றுமையை ஒன்று திரட்ட போறோம் நாங்க. ஏன்னா என் மக்கள் செதறி கிடக்குறாங்க.
இல்ல வேற ஏதாவது அரசியல் கட்சிக்கு வேற எதுக்காவது போற ஐடியா இருக்கா?
அரசியல் கட்சி எதுவும் போறது
இல்ல, நாங்க தனியாவே அமைப்பு வச்சிருக்கோம், அது மூலியமாவே நாங்க பயணிக்கிறோம்.
மேம், ஒட்டுமொத்தமா இப்ப வந்து திமுகவை பாராட்டி இருந்தா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பே நடந்திருக்காதா?
சார், பாமக பாமக
என்னங்க
புரியல.
இல்ல
திமுகவை வன்னியர் மாநாட்டில பாராட்டி இருந்தா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்குமா நடந்திருக்காதா?
நான் என்ன சொல்றேன்?
உங்களுடைய ஒட்டுமொத்தமான அந்த இதுவே வந்து திமுகவை பாராட்டல.
செஞ்சதை செஞ்சேன்னு சொல்லுங்க, செய்யலன்றதை செய்யலன்னு சொல்லுங்க.
இல்ல, கலைஞர் வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாருன்றது சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் பாமக 10.5க்காக பல போராட்டங்கள் நடத்திருக்காங்க, நேர்ல சந்திச்சு மனு கொடுத்திருக்காங்க. ஆனா நீங்க எலெக்ஷன் வரப்ப மட்டும் எழுந்துட்டு வரீங்க. உங்களுக்கு பின்னாடி இருந்து ஆளும் தரப்பு எதாவது இயக்குதா?
நீங்க அப்ப சரியா கவனிக்கலன்னு அர்த்தம். நான்
எலெக்ஷன் வரப்ப யாரு
இல்ல,
7 வருஷமா இதை பேசிக்கிட்டே தான் இருக்கோம்.
ஏஞ்சி வர
எலெக்ஷன் வரப்ப மட்டுமே இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை வந்து எடுத்துட்டு வந்து சொல்றீங்க. இது வரைக்கும் நீங்க போராடினது என்ன?
மாநாடு நேத்து நடந்ததுனால இன்னைக்கு நாங்க இதை சொல்றோம்.
அந்த மக்களுக்காக நீங்க என்ன போராடுனீங்க?
எல்லா கட்சியும் மாநாடு நடத்துறாங்க. கட்சி எல்லாமே மாநாடு
மக்களுக்காக போராடினது என்ன?
புரியல புரியல புரியல.
அவங்க மாநாடு நடத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
மாநாடு அது நேத்தி மாநாடா நடக்கல, அது வெறும் அவங்க ரெண்டு பேரும் அவங்க குடும்ப நிகழ்ச்சியா தானே நடந்தாங்க.
எல்லா கட்சியும் மாநாடு நடத்துறாங்க.
அது மாநாடா நடத்திருந்தா நாங்களும் இன்னைக்கு அமைதியா தானே இருந்திருப்போம். நாங்க என்ன கேக்குறோம், கல்வி அறக்கட்டளையில மக்கள்கிட்ட கொடுங்கன்னு கேக்குறோம். நான் வந்து நீங்க திமுக அங்கீகாரம் கொடுங்கன்னே சொல்ல, வன்னியர் கல்வி அறக்கட்டளையில இலவச கல்வின்னு கொடுங்க, நான் எதுவுமே சொல்லன்னு கேக்குறேன்.
இல்ல, நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு. நீங்க வந்து ஏதோ உங்க பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் இயக்குற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க.
என்ன எதுக்கு கேட்கணும்? நான் கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல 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 எலெக்ஷன் வந்துட்டா மட்டுமே
இல்ல இல்ல, நாங்க கேக்குறதுல
திமுக சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னு சொல்றீங்க நீங்க.
இல்ல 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 அப்படிதான் நீங்க சொல்றீங்க.
அப்படி இருந்திருந்தா நாங்க இத்தனை 5 வருஷமா இருக்கோம், அப்பா இருந்து 5 வருஷமா அவங்க கூட தான் இருக்கோம், பிரச்சாரம் போயிருக்கோம், நாங்க சீட்டு வாங்கிட்டு போயிருப்போமே. எங்களுக்கு அரசியல் தான் முக்கியம், கட்சி முக்கியம், அவங்க பின்னாடி பேசினா சீட்டு வாங்கிட்டு நாங்க பாட்டு இருந்திருப்போமே.
நாங்க இதே ஐயா கிட்ட சீட்டு கேட்டிருந்தாலும் எங்களுக்கு கொடுத்திருப்பாரு. நாங்க அவங்களை எதிர்க்கணும்னு எந்த அரசியலும் கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், என் மக்கள் கிட்ட இருந்து வாங்கின சொத்தை என் மக்களுக்கு கொடுங்கன்னு தானே கேக்குறேன். நான் வேற எதுவுமே என் கேள்வி இல்ல. இங்க இந்த பிரஸ் மீட்ல நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, வன்னியர் கல்வி அறக்கட்டளையில வன்னியர் மக்களுக்கு திருப்ப கொடுங்க. ஏன் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு பேரை மாத்திருக்கீங்க? அதுல இருக்க சொத்தோட விவரங்களை வன்னியர் மக்கள் கிட்ட கொடுத்து வன்னியர்களுக்கு இலவச கல்வி கொடுங்கன்னு கேக்குறேன். இதுல என்ன தப்பு? இது கேட்க கூடாதா?
நாங்க எதுக்கு இந்த அளவு பேசுறோம்னா, எங்க அப்பாவை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி கொன்னாரு அவரு ஐயா, அது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நாங்க பேசுறோம். அவரையுமே கொன்னுட்டீங்க. ஆனா அந்த மக்களை நீங்க அவர் இருக்கிற இந்த மக்கள் பாதுகாப்பா இருந்தாங்க. இப்ப வன்னியர் மக்கள் யாருக்குமே பாதுகாப்பே இல்ல. யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? முதல்ல எங்களால முடிஞ்சதை அந்த மக்களுக்கு நாங்க செய்யறோம், அவ்வளவுதான்.
நேத்தி அதே மாநாட்டுல அவர் படத்தை போட்டு காமிச்சுதான் அவங்க மாநாடே நடத்துறாங்க.
என்ன மாதிரி மேடம் கொடுமைப்படுத்துனாங்க?
அவர் படம் போடாமலே அவரை பத்தி சொல்லாமலே அவங்களால மாநாடு நடத்த முடியல. மாவீரன் காடுவெட்டியார்கள் அவர்களுக்காக வந்த கூட்டம் தான் அது. நான் என்ன சொல்றேன், இவங்க கூட்டணி கூட்டணின்ற ஒரு விஷயத்தை தான் பேசுறாங்க. 2016ல தனியா நிக்க தெரிஞ்ச அன்புமணி அவர்கள் மாற்றம் முன்னேற்றம் பேசின அன்புமணி எங்க போயிட்டாரு? ஏன் இன்னைக்கு ஏன் தனியா நிக்க முடியல? அன்னைக்கு 30 லட்சம் வாக்கு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு அவங்களோட வாக்கு சதவீதம்? 2019ல என்ன சமரசமத்துக்கான கூட்டணி போனாங்க? 2019ல கூட்டணி போனாங்களே ஏடிஎம்கே கூட, அன்னைக்கும் மோடி அவர்களோட ஆட்சி தான் இருந்தது. அன்னைக்கே அவங்க இடஒதுக்கீடு பத்தி பேசல. ஏன் இடஒதுக்கீடு வாங்கி தரல? அன்னைக்கு ஆளுங்கட்சி கிட்ட வாங்கிருக்கலாம். இன்னைக்கு இதே அண்ணாமலை அவர்கள் தான் என்ன சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர் நடப்பயணம் பாப்பா தருமபுரியில சொல்றாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா tamilnadu ல கலவரம் வரும், ஜாதி கலவரம் வரும்னு. இன்னைக்கு அவங்களோட தலைமை தானே சொல்லுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க எடுக்கிறோம்னு. அப்ப அண்ணாமலைக்கு என்ன வன்மம் இந்த வன்னியர் மக்கள் மேல? நான் என்ன சொல்றேன், எல்லா சமுதாய மக்களுக்கும் மத்த கட்சி தலைவர் எல்லாருக்குமே வன்னியர் மக்கள் மேல வன்மம் இருக்கு. ஏன் அந்த வன்மம் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். அண்ணாமலை அவர்கள் அந்த பேச்சை எதுக்கு பேசணும்? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா கலவரம் வரும்னா அப்ப நாங்க வந்து எந்த மக்களுக்கு எந்த விதத்தை துரோகம் செஞ்சிருக்கோம்? நான் அதை தான் கேட்கிறேன். அண்ணாமலை அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர் வந்து எப்படி விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் அவர் எப்படி வந்து கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாரு? இந்த இடத்துல என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அன்புமணி அவர்களுக்கு வந்து பிஜேபி கூட கூட்டணி போகணும். அவர் செஞ்சிருக்க ஊழலை மறைக்கிறதுக்காகவும் அவர் மேல வழக்கு சிபிஐ வழக்கு இருக்குன்றதுக்காக அவர் பிஜேபி அவர்கள்கிட்டயும் அண்ணாமலை அவர்கள் ஜால்ரா தட்டிட்டு அவர் இருக்காரு. அதுக்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போலாமா டிஎம்கே கூட கூட்டணி போலாமான்னு அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையை தான் நேற்று மாநாட்டிலையும் செஞ்சாங்க. அதுக்கு தான் நாங்க வந்து இந்த பிரஸ் மீட்டே சொல்றோம், இலவச கல்வியை கொடுங்க, இலவச கல்வியை கொடுக்குறோம்னு நீங்க வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க, இலவச கல்வி தரோம்னு சொல்றீங்க. அதை நீங்க வந்து வச்சிருக்க கல்வி அறக்கட்டளை இலவச கல்வி கொடுங்க, தனிச்சு போட்டிடுங்க. நீங்க யார் கூட வேணாலும் கூட்டணி போங்க, யாருக்கு யார் கூட வேணாலும் கூட்டணி போறதுக்கு உரிமை இருக்குங்க. ஆனா நீங்க வந்து உங்களோட ஊழலை மறைக்கிறதுக்காகவும் உங்க மேல இருக்க சிபிஐ வழக்கு வந்துருன்றதுக்காக நீங்க வந்து ஒரு கூட்டணி போய் இந்த மக்களை ஏன் பலிகடா வாக்குறீங்க? இப்ப நீங்க மாநாடு இதே மாநாட போன வருஷம் போட்டிருக்கலாம், போன வருஷம் ஏன் போடல? எல்லா சித்ரா பௌர்ணமிக்கும் மாநாடு நடந்தது 2013 வரைக்கும். அதுக்கப்புறம் வழக்கு வந்தது, மாநாடு நடக்கல. 18ல இறந்தாங்க, அதுக்கப்புறம் வழக்கு முடிஞ்சிருச்சுல, வாங்கிருக்கலாம்ல, ஏன் மாநாடுக்கு பர்மிஷன் வாங்கல? இந்த வருஷம் ஏன் வாங்குறீங்க நீங்க? நான் கேட்கிற கேள்வி, நீங்க வந்து சந்தர்ப்பவாத அரசியல் ஏன் பண்றீங்க? சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அரசியல் பண்ணி நீங்க அரசியல் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏன் மக்களை ஏன் பலிகடா வாக்குறீங்க? ஏன் மக்களை ஏன் என்ன ஏமாத்துறீங்க? நேத்து வந்தவங்களுக்கு என்ன முன்னேற்றம் கிடைச்சதாங்க? நீங்க இது வரைக்கும் வரலாறு வாய் வழியா வந்து மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் சொல்லிட்டு இருந்தார், வரலாறு எடுத்து வச்சாரு, மக்கள் எந்த விதத்துல பாதிப்படைகிறாங்க, என்ன பிரச்சனை நடக்குது, எப்படி வந்து அடுத்த கட்ட அரசியல் என்னன்னு பேசுவாங்க. நேற்று அதை எங்க பேசுனீங்க நீங்க? அது எதுவுமே பேசவே இல்லையே. அப்பா பையனுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருந்தாரு, பையன் வந்து அப்பா கிட்ட நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன்ற மாதிரி அவர் அங்க சொல்லிட்டு இருந்தாரு. இதுதான் நடந்தது நேற்று மாநாட்டுல. அதுக்கான ஒரு பிரஸ் மீட் தான் இதுவே தவிர நாங்க வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கல. எங்களுக்கு இலவச அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளை இலவசமா கொடுங்க, ஜாதியார் கணக்கு எடுக்கிறேன்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை கொடுங்க, நாங்க எங்களால முடிஞ்ச அழுத்தத்தை கொடுக்குறோம். ஜாதியார் கணக்கெடுப்பு எடுக்கணும், எங்களுக்கு வந்து சென்செக்ஸ் எடுக்கணும், எங்களுக்கு வகுப்பாத வீதாச்சாரியப்படி இடஒதுக்கீடு கொடுக்கணும், எல்லா சமுதாயத்துக்கும் கொடுங்க, எங்களுக்கு மட்டும் கொடுங்கன்னு கேட்கல. அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவங்களோட கணக்கெடுப்பு படி எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க. இதை செஞ்சா போதும். இது எந்த அரசாங்கம் செய்யுதோ அந்த அரசாங்கத்துக்கு நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம்.
எல்லாரும் சொல்லும்போது சொன்னாங்க, அவங்க அப்பா வந்து கொடுமைப்படுத்தி தான் கொலை பண்ணாங்க. என்ன மாதிரி கொடுமைப்படுத்தலாம்?
மருத்துவ சிகிச்சையில கொடுமை நடந்தது.
எத்தனையோ வாரத்துல நான் சொல்லியிருக்கேன். மருத்துவ அப்பா வந்து என்ன சொன்னாங்க, ஆரம்பத்துல அவங்களுக்கு லங் டிசீஸ் வந்திருந்தப்ப, இல்ல கேளு நான் சொல்றேன், லங் டிசீஸ் இருந்திருந்தப்ப என்ன ஆச்சு, ஐயாவே வீட்டுக்கு வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. நீங்க விட்டுருங்க ஐயா, நாங்க வந்து மலர் ஹாஸ்பிட்டல்ல குளோபல் எங்கேயா நாங்க கூட்டு போறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கும் விடல.
கேட்டா அவங்க வந்து நான் அப்போலோல தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி 48 நாள் செடேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஒருத்தவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி அவங்க உயிர் நிற்பாங்க? நீங்க மயக்கத்திலே இருக்கீங்க,
ட்ரக்ல இருக்கீங்க, 48 நாள் தொடர்ந்து ட்ரக்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நினைப்பு இருக்கும்? உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. 48 நாள் வென்டிலேஷன்ல கண்டினியூஸ் 24/7 செடேஷன்லேயே போயிட்டு இருந்ததுனால தான் ஒரு உயிரிழப்பே வந்தது. அவருக்கு ஆபரேஷன் செய்யுங்க நாங்க எவ்வளவு வாட்டி செஞ்சுட்டோம்.
வென்டிலேட்டர் போடக்கூடாதுன்னு நாங்களே சொல்லிட்டோம். நீங்க அதை மீறி எங்களை கேட்காம வென்டிலேட்டர்ல எப்படி அவங்களை போடலாம்? எங்களை கேட்காம ஒரு ஒரு முடிவு நீங்க எடுத்தீங்க. நாங்க சொல்லியுமே அங்க அத்தனை பேர் நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்துமே எதையுமே எங்களை கேட்காம நீங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணீங்க. பண்ணிட்டு நீங்க மேடையில, நீங்க எங்கள்கிட்ட கூட மேடையில சொல்றீங்க மாறி எனக்கு பாஸ்போர்ட் இல்ல அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு வந்து என் மூத்த பையன்,
நாங்க கேட்டோம் சிங்கப்பூர் கூப்பிட்டு போறோம்னா அதுவும் முடியாது அப்படின்னு.
நாங்க பாஸ்போர்ட் நிறைய இடத்துல காமிச்சிருக்கோம். நான் வேணா உங்களுக்கு பாஸ்போர்ட் காப்பி கூட அனுப்பிச்சு விடுறேன்.
பாஸ்போர்ட் அப்பா டெல்லிக்கு போன பாஸ்போர்ட் எப்பயோ இருக்கு, பழைய பாஸ்போர்ட், மலேசியா போன பாஸ்போர்ட் இருக்குது.
மலேசியா
அவர்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லைன்னு சொல்லி நீங்க மேடையில சொல்றீங்க நீங்க. அப்ப இது யாரை ஏமாத்த செய்றீங்க?
மேடம், இது வந்து சாதி வாரிய கணக்கெடுப்பு அதோட முக்கியத்துவம் அதை பத்தி நீங்க சொன்னீங்க. கொங்கு நாடு தேசிய கட்சி தலைவர் ஈஸ்வரன் அவர்கள் போன்றவர்கள் இப்ப இடையில ஒரு கூட்டம் வச்சிருந்தாங்க, பொதுக்குழு கூட்டம். அதுல வந்து என்னன்னா குடும்ப கட்டுப்பாடை வந்து முறையாக பின்பற்றின சமூகங்களுக்கு இந்த மாதிரி சாதி வாரிய கணக்கெடுப்புனால பாதிப்பு ஏற்படும் அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்க்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்க வந்து எல்லாருக்குமே எல்லாரோட பங்கீடு கொடுங்கன்னு தானே சொல்றோம்.
அதான் குடும்ப கட்டுப்பாடு அந்த டைம்ல வந்து ப்ராப்பரா வந்து நல்லபடியா கொண்டு போனவங்க அந்த சமூகம் பாதிக்கும். ஸோ அவங்களுக்கு கம்மியா
எப்படி பாதிக்கும்? அவங்க கம்மியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும்ல. ரெப்ரசன்டேஷன் என்ன சொல்றேன், 10 பேர் தான் இருக்கீங்கன்னா 10 பேருக்கான ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும்ல. உங்களுக்கு ரிசர்வேஷனே இல்லைன்னா அந்த ரெப்ரசன்டேஷனே இல்லாம போயிடுமே. நீங்க வந்து சொல்றீங்க மைனாரிட்டிஸ் இருக்காங்க, ரொம்ப கம்மியான மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த இடத்துல நீங்க வந்து கணக்கீடு எடுத்து அவங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கான தனித்துவமான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு சொன்னாதானே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ரெப்ரசன்டேட்டிவே இல்ல, உங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்காதுல்ல. எங்கேயுமே உங்களுக்கு எப்படி சொல்றது, காலேஜோ அட்மிஷன்ஸ்லயோ ஸ்கூல்ஸ்லயோ காலேஜ்லயோ ப்ரொமோஷன்லயோ எதுலயுமே எந்த வாய்ப்புமே இருக்காதுல்ல. அதுக்காக தான் நாங்க எல்லாத்தையுமே கேட்கிறோம். மன்றாடி கேட்கறது என்னன்னா, அனைத்து ஜாதிக்கான கணக்கெடுப்புமே எடுங்க, எல்லா ஜாதிக்கும் அந்த அவங்களோட கணக்கெடுப்பு பத்தி கணக்கெடுப்பு படி அவங்களோட இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
10.5க்காக விரைவில் போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்காரு.
அவர் 7 வருஷமா சொல்லிட்டு தாங்க இருக்காரு, 5 வருஷமா.
இல்ல விரைவில் நடத்தப்படும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நாங்க கேட்டோம், ஆனா கொடுக்குறோம்னு சொன்னாங்க, கொடுக்கல. மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன கேட்கிறேன், போராட்டம் நடத்துறோம் போராட்டம் நடத்துறோம்னு சொல்றீங்க. போராட்டம் நடத்துறதுனால இளைஞர்கள் மேல வழக்கு விழுது. அந்த வழக்கை யார் பாக்குறீங்க? நீங்க நாங்க வந்து திமுக சப்போர்ட்டா இருக்கோம்னு சொல்லி பேசுறீங்க. வழக்கு வாங்கின இல்ல, உங்களோட கேள்வி அது சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே எழுதுவாங்க.
நான் பேசல சார், அப்படின்னு சொல்றாங்க, அப்படின்னு சமூக வலைதளங்கள்லாம் எழுதுறாங்க. உங்களுடைய பேட்டியெல்லாம் இல்ல, உங்களுடைய பேட்டியெல்லாம் அப்படிதான் எழுதுறாங்க.
உண்மை என்னன்னா, இப்போ வழக்கு வாங்குற இளைஞர்களை பாக்குறது யாரு? அவங்க வச்சிருக்க வக்கீல் ஒரு பெயிலுக்கு 10,000 ரூபாய் கேக்குறாரு. வழக்கு வாங்குற இளைஞர் போன 21 மாநாடு 2021ல நடந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட 7,000 பேர் மேல வழக்கு போட்டாங்க. யார் அந்த வழக்கு ஆடுறது? காடுவெட்டியார் அவர்கள் இருக்கும்போது அவர் எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணி அவரோட சொத்து கித்தெல்லாம் வித்து வழக்கு நடத்தினாரு. 87ல நடந்த கேஸே வந்து அதுக்கப்புறம் இருந்த ஆட்சியாளர்கள் தான் தள்ளுபடி பண்ணாங்க. இன்னும் இந்த கேஸ் 2021ல நடந்த கேஸ் இன்னும் இருக்கு. நீங்க போராட்டம் நடத்துங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க மட்டுமே இப்ப நேத்தி குடும்ப நிகழ்ச்சி நடத்திட்டு முத வரிசையில உங்க குடும்பம் உட்காந்துருந்தாங்க, அவங்கள கூட்டு போய் போராடுங்க. இல்ல வந்து வன்னியர் தொகுதியில நான் வந்து இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்னு சொல்லி நான் வந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னா திருப்ப அங்க ஒரு வன்னியர் தவிர வேற யாராலையும் ஜெயிக்க முடியாது. அது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் தவிர வேற யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நான் எனக்கு இடஒதுக்கீட்டே கிடைக்கல, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் எதிர்த்து நான் ரிசைன் பண்றேன், அதை செய்யுங்கன்னு சொல்றேன். அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுங்க. நீங்க வெள்ளை அறிக்கை கொடுக்குறீங்க, பட்ஜெட் போடுறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு போராட்டம் எதுக்கு நடத்துறீங்க? மக்களை கொண்டாந்து ஒரு கூட்டத்தை காமிச்சிட்டு அப்ப நீங்க எலெக்ஷன் அப்ப நீங்க இப்ப நீங்க சொன்னீங்களே எலெக்ஷன் அப்பதான் நீங்க வந்து பேசுறீங்கன்னு, 21 எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க. அப்பயா நீங்க எல்லாம் இந்த கேள்வியை கேட்கல?
போராட்டம் பண்ணல சார், அப்பதான் அவங்க அதை கொண்டு வரதுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க, சட்டத்துல கொண்டு வராங்க.
போராட்டம் எல்லாம் பண்ணாங்க, அன்னைக்கு வந்து ட்ரெயின் எல்லாம் மறிச்சு நிறுத்தினாங்க, எங்க போராட்டம் பண்ணலன்றீங்க?
இல்ல இல்ல கொண்டுட்டு வர சார், கொண்டுட்டு வராங்க. அவங்க தொடர் நடவடிக்கை எல்லாம் மேற்கொண்டு வராங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம் இது வரைக்கும்? இந்த மக்களுக்கு நம்ம இப்ப பேசுறோம், நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன செய்யறோம் அந்த மக்களுக்கு?
நாங்க இது வரைக்கும் 4 முறை சிஎம் பார்த்து இதே கேஷ் பேஸ் சென்சஸ் ரிப்போர்ட் எடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எங்களால முடிஞ்ச அழுத்தங்கள் நாங்க என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்டர் ஆபீஸ் எல்லாம் போய் எல்லா ஒரு கலெக்டர் ஆபீஸ்லயும் நாங்களும் போய் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து கேஷ் பேஸ் சென்சஸ் எடுங்க, ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கோம். டேட்டாஸ் எந்தெந்த இடத்துல வந்து எவ்வளவு வேகன்சிஸ் காலியா இருக்கு, எவ்வளவு ஃபில் ஆகுது, எத்தனை வந்து அதுல எம்பிசில வந்து வன்னியர் மக்களுக்கு எவ்வளவு ஃபில் ஆகுதுன்னு அந்த டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி நாங்களும் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களால நாங்க வந்து ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ராமதாஸ் அவர்கள் வச்சிருக்காரு. இந்த வன்னியர் மக்களுக்கு நான் தான் அடையாளம்னு சொல்றாரு. அதனாலதான் அவங்கள பார்த்து இந்த கேள்வி கேட்கிறோம். இதே வன்னியர் மக்கள் வந்து திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, பிஜேபியில இருக்காங்க, அவங்கள பார்த்து நாங்க கேட்க முடியாது. அவங்க வேற வேற கொள்கையில இருக்காங்க, அவங்க கட்சியோட கொள்கை அடிப்படையில அவங்க போயிட்டாங்க. வன்னியர் மக்கள்னால மட்டுமே உருவாக்கப்பட்ட கட்சி இது வன்னியர் கட்சி. நேற்று மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு வந்து ராமதாஸ் அவர்கள் தான், அன்புமணி அவர்கள் தானே. வன்னியர் மக்களுக்காக, வன்னியர் மக்களால மட்டுமே, அவங்களோட தியாகத்தினால மட்டுமே உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. வன்னியர் சங்கத்தோட அடிப்படை தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான அடிப்படை. அப்படி இருக்கும்போது அவங்கள தான் நான் இந்த கேள்வியை கேட்க முடியும். இருக்க கடைக்கோடி வன்னியர் அத்தனை பேருமே எந்த கேள்வி வேணாலும் வன்னியர் சங்கத்தை பத்தி கேட்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சி பத்தி, பாட்டாளி மக்கள் கட்சியே கேட்கலாம். ஏன்னா அது வந்து தனி நபரோட கட்சி கிடையாது, தனி நபரோட சங்கம் கிடையாது. நாங்களா சேர்ந்து உருவாக்கின சங்கம் தான் அது. எங்க எல்லாரோட ரத்த வேர்வையில உருவான கட்சி தான் அது. அதனாலதான் இந்த ஆதங்கத்துல நாங்க அவங்களை கேட்கிறோமே தவிர மத்த யாரையும் பார்த்து எங்களுக்கு கேட்கணுன்ற அவசியம் இல்லை.
சார், வன்னியர்
எங்க
நேற்று நடந்த மாநாட்டுல
சார், நேற்று அன்புமணி அவர்கள் பேசும்பொழுது இந்த சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பெரிய பட்டியலே போட்டிருக்காரு. எம்பிசி இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து இந்த சமுதாயம் வந்து எந்த விதத்திலும் முன்னேறல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த வன்னியர் சமுதாயத்துக்காக என்னென்ன பிரச்சனைகளா இருக்குன்னு சொல்லி பட்டியல் போட்டு பேசியிருக்காரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா அது குடும்ப விழா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, நான் தான் சொல்றேன்ல, 20 நிமிஷம் நீங்க முழுசா அந்த 2 மணி நேரம் அந்த மாநாடு, 2-3 மணி நேரம் மாநாடு பாத்தீங்கன்னா ஒரு 4 டான்ஸ் நடந்துச்சு.
அவங்க தான் அது சொன்னாங்க குடும்ப விழா.
பேச வந்த யாரையுமே பேசவில்லை, 2 நிமிஷத்துக்கு மேல யாரையும் பேசவில்லை. அந்த டான்ஸ் எல்லாம் நிறுத்திட்டு எல்லாருமே கொஞ்சம் விலாவரியா பேச விட்டுருந்தா எல்லாரும் அவங்கவுங்க தொகுதியில இருக்க பிரச்சனையை பேசியிருப்பாங்க ஒட்டுமொத்தமா. இவர் அன்புமணி அவர்கள் பேசினது அவரோட எம்பவர்மெண்ட்டை காமிக்கிறதுக்காக பேசுறாரு. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அவர் செஞ்ச தியாகத்தை பேசிட்டு இருந்தாரு. அவங்க 2 பேரும் அவங்களோட ஃபேமிலியை தான் அங்க டிஸ்கஸ் பண்ணாங்களே தவிர மக்களுக்கான பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணல. அவங்க சொல்றாங்களே எம்பிசி இடஒதுக்கீடு கிடைச்சதுக்கு அப்புறம் வன்னியர் மக்கள் இன்னும் வளர்ச்சி அடையல. அதை நாங்க எல்லா வருஷமும் சொல்லிட்டு தான் இருக்கோம். இன்னும் அந்த பிரச்சனையை தானே இங்க வந்து நான் சொல்றேன். எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், அந்த இடஒதுக்கீடுல நாங்க பலன் அடையல, முழுமையான பலன் அடையல, எங்களுக்கு தனி தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்றதுதான் நாங்க இப்ப கேட்கிறோம். அது அந்த ஒரு வாரத்தில முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நீங்க பேசினாலும் உங்க அரசியலும் உங்க நான் பெரிய ஆளா இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து இவர் தலைவரே இல்லைன்னு சொல்லி எடுத்துட்டாரு. ஒரு 10-15 டேஸ் முன்னாடி எடுத்தாரு. அதுக்கான போராட்டமும் அதுக்கான போட்டி மனப்பான்மையில தான் இந்த மாநாடே நடத்தாரு நேற்று அன்புமணி அவர்கள். வேற எதுவுமே கிடையாது. அதுதான் நான் இங்க சொல்றேன்.
சார், வன்னியர் வீடுகள்ல கார்கள் நிற்பதற்கும் கூரை வீட்டுல இருக்கவன் மாடி வீட்டுக்கு வந்ததுக்குமே என்னோட உழைப்பு தான் காரணம்.
நான் என்னங்க ஐயா கேக்குறேன், 3 ரூபாய் ஊசி போட்டு தான் நான் உழைச்சுதான் அதை ஒரு வாரம் ஃபுல்லா உழைச்சி நான் வந்து சிகிச்சை பார்த்து அதை எடுத்துட்டு போய் தான் கட்சி நடத்தினாரு. 3 ரூபாய் வச்சிருந்தவர் இன்னைக்கு எப்படி வந்து இவ்வளவு பங்களா வச்சிருந்தாரு? அதுக்கு ஒரு வழி சொன்னீங்கன்னா என் மக்கள் எப்படி வளர்ந்தாங்கன்னு நானும் சொல்ல முடியும். ஏன்னா இவர் சம்பாரிச்சிட்டாரு. ஒரு ஒரு கூட்டணியிலும் போய் இப்ப எவ்வளவு வாங்கினாங்க அந்த பிகர்ஸ் எனக்கு தெரியாது. எல்லா கூட்டணியிலும் போயிட்டு இவங்க மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுட்டு இவங்க சம்பாரிச்சிட்டாங்க. அன்புமணி அவர்களும் பிராக்டிஸ் பண்ணல, அவர் பிராக்டிசிங் டாக்டர் கிடையாது. ராமதாஸ் அவர்கள் பிராக்டிஸ் பண்ணாரு. கொஞ்ச நாளுக்கு அவருக்கு இருந்த பர்சனல் பிரச்சனைனால அவர் பிராக்டிஸ் நிறுத்திட்டாரு, அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது எப்படி இன்னைக்கு இவ்வளவு சொகுசு பங்களால இருக்காங்க, எப்படி இவ்வளவு சொத்து சேர்த்தாங்க? ஆளுங்கட்சியாவும் இல்ல, இவங்க எதிர்கட்சியாவும் உட்காரல. அதான் சொல்றேன், இவங்க ஐயா இது வரைக்கும் எந்த பதவியிலையும் வந்ததில்ல, இன்கம் வர மாதிரியான எந்த பதவியிலும் இருந்ததில்ல. அப்புறம் எப்படி இவ்வளவு சொத்து சேர்த்தாங்க? என் மக்கள் வந்து அந்த அன்னை காலகட்டத்தில இருந்து இன்னை காலம் வரைக்கும் விவசாய மக்களா தான் இருந்திருக்காங்க. அவங்க விவசாயம் செஞ்சு அவங்க உழைக்கிறாங்க, வருது, அந்த வருமானத்தை தான் இருக்காங்க. ட்ரேடிங் பிசினஸ்ல இல்ல வன்னியர் மக்கள். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸோ அந்த மாதிரி எதுவுமே வச்சிருக்க வன்னியர் மக்கள் எங்கேயுமே கிடையாது. முழுக்க முழுக்க விவசாய மக்களா தான் இன்னை வரைக்குமே இருக்காங்க. ஒரு சில பேர் இங்க அங்க இருப்பாங்க. அந்த விவசாய மக்கள் அவங்க குடும்ப பாரம்பரியமா இருக்க சொத்து இதை வச்சு அவங்க வசதியா இருக்காங்க, வீடு வசதி இருக்கே தவிர மத்தபடி 70% வன்னியர் மக்கள் இன்னும் குடிசை வீட்டுல தான் இருக்காங்கன்றது தமிழ்நாடோட கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண டேட்டா. அது அந்த டேட்டாவை தான் நான் இங்க உங்களுக்கு பிரசன்ட் பண்றேன்.
சார், நேற்று நடந்த மாநாட்டுல வருங்காலம் நம்மளுடைய காலம், நான் இதுக்கப்புறம் மாவீரன்
மாவீரன் குரு போல் நான் இருக்கிறேன், என்னோடு வாருங்கள் தங்கைகளே தம்பிகளே அப்படின்னு சொல்லி அன்புமணி சொல்லி பேசியிருக்காரு.
அந்த கருத்து
நீங்க எப்படி பாக்குறீங்க? வந்து மாவீரன் குரு போல் நான் இருக்கேன், நீங்க எனக்கு பின்னாடி வாங்கன்றாரு.
இல்ல, அதே நேரத்திலேயே
மாவீரன் குரு காடுவெட்டியார் ஐயா போல அன்புமணி அவர்கள் இருந்தா சந்தோஷம் தான், நாங்க ஏத்துக்கிறோம், நாங்களும் ஒரு பின்னாடி போறோம்.
வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
அவரோட கொள்கையை ஃபாலோ பண்ணி இருந்தா பரவாயில்ல. மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் அவர் இறக்கும் போது அவர் பையில 20,000 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு அன்புமணி அவர்களோட சொத்து விவரத்தை எடுத்து பாக்குறீங்களா நீங்க போயிட்டு? இன்னை வரைக்கும் கடன்ல இருக்கு அவரோட குடும்பம். மாவீரன் காடுவெட்டியார் அவர்களோட குடும்பம் கடன்ல இருக்கு. இன்னை வரைக்கும் அவரோட வீடு கட்டப்பட்ட வீடு 10 வருஷமா கட்டின வீடு கட்டின இடத்துல இருக்கு, இன்னும் வீடு கட்டி முடிக்கல. அந்த நிலைமையில தான் அவரோட குடும்பம் இருக்கு. அன்புமணி அவர்களோட குடும்பம் அப்படி இருக்கா? வெறும் பணம் வெறியும் பதவி வெறியும் பிடிச்சவர் தான் அன்புமணி அவர்கள். நான் பேசுற கருத்தை விட்டுருங்க. அவர் மாவீரன் படியே நான் இருக்கேன், அவர் மாதிரியே நான் ரீப்ளேஸ் பண்றேன்னா சந்தோஷம், நாங்களும் அதை ஏத்துக்கிறோம், அவரை ஃபாலோ பண்றோம்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், நேத்து பாமக மாநாடு, அந்த மாநாட்டுல காடுவெட்டியாருடைய பேர் சொன்னப்பது அங்க இருக்கிற கூட்டங்கள் பாத்தீங்கன்னா அதிக சத்தங்களும் இதுவும் வந்து இது பண்ணியிருக்காரு. இதை எப்படி இதை எப்படி நீங்க கேபிட்டலைஸ் பண்ண போறீங்க? நீங்க எப்படி பாமகவை இவ்வளவு எதிர்த்து சொல்றீங்க, நீங்க இதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ண?
இல்ல, இதை நான் கேபிட்டலைஸ் பண்ணுன்றதை விட எப்படி வந்து தேவர் சமுதாய மக்களுக்கு தேவரையா ஒரு ஐகானா வச்சு அவங்க சமுதாயம் முன்னேறுதோ அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வந்து ஐயா இவர சாரி இமானுவேல் சேகர் அவர்கள் வந்து ஐகானா இருந்து அந்த சமுதாய மக்கள் அவங்கள முன்னெடுத்து, அதே மாதிரி காடுவெட்டியார் அவர்களை ஐகானா வச்சுதான் வன்னியர் மக்கள் முன்னேற முடியும். அவங்களோட கொள்கைகள், அவர் சொன்ன வந்து பெண்களுக்கான பாதுகாப்பா இருக்கட்டும், இலவச கல்வியா இருக்கட்டும், இலவச மருத்துவமா இருக்கட்டும், அவரோட கொள்கை, அடிப்படை கொள்கை, அவர் தமிழ் தேசியவாதி. அவர் பேசிக்கா வந்து அந்த காலத்து அரசியல்ல தமிழ் தேசியவாதி தான் அவரு. இந்த தமிழ் மக்களுக்காக அவ்வளவு போராடி இருக்காரு, அவ்வளவு உழைச்சிருக்காரு. அவரோட வழியை பின்பற்றி அவர் வந்து ஐகானா முன் வச்சு நாங்க வளர்ந்தா மட்டும்தான் வன்னியர் மக்களுக்கான வளர்ச்சி இருக்கு.
இல்ல, பாமக இவ்வளவு குறை, நிறைய குறை இருக்கு, அன்புமணி சார் எவ்வளவு குறை இருக்கு, ராமதாஸ் ஐயா எவ்வளவு குறை இருக்கு, பணம் திருடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கும் போது நீங்க ஏன் அதை செய்யலாம்?
மாவீரன் அவர்களை அடையாளமா வச்சுதான் நாங்க எங்களோட பயணத்தையே வச்சிருக்கோம். 7 வருஷமா எங்களோட பயணம் வெறும் மாவீரன் அவர்களை அடையாளமா வச்சு அவரை முன்னிறுத்தி தான் நாங்க பயணிச்சிட்டு இருக்கோம். அதே தான் இருக்க அனைத்து வன்னியர் மக்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, வன்னியர் சங்கம் கூத்தாழல் மொழி ஐயா வச்சிருக்க வன்னியர் சங்கத்துக்கும் நான் சொல்றது என்னன்னா, மாவீரன் ஐயா அவர்களோட கொள்கைகளை பின்படுங்க, அவங்கள அவரோட அடையாளத்தை நீங்க ஓங்கி பிடிச்சீங்கன்னா வன்னியர் மக்களுக்கான வளர்ச்சி கிடைக்கும். அதுதான் நான் சொல்ல வரேங்க. இதை வந்து நான் ஒரு வேண்டுதலாக வைக்கிறேங்க.